கொஞ்சம் முன்னாடி முன்னாடி.
வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் கோட்டைமேடு பகுதியில் vi Holidays Umrah Hajj சர்வீஸ் சென்டர் திறப்பு விழா உரிமையாளர் பத்ருதீன் தலைமையில் நடைபெற்றது. அவர் கூறுகையில், மற்றவருடைய நிறுவனத்திற்கும் இந்த நிறுவனத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அனைவரும் பயனடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ரூபாய் அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் குறைந்த பணத்தில் சிறந்த சேவையாகவும் வருபவர்களுக்கு பயனுள்ளதாகவும் மனநிறைவோடு செயல்படக்கூடிய vi Holidays அமையும் என்று அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார்.
அழைத்து சென்று அவர்களுடைய துஆவை கபூல் செய்து சேமத்தை அளிப்பாயாக, அனைத்தையும் செய்வாயாக, வளத்தை செய்வாயாக. கருணையுள்ளவனே, கிருபையாளனே, மன்னிப்பாளனே, இரக்கமுடையவனே, யா அல்லாஹ்.
பேர் முகமது அல்தாஃப், பத்ருதீன் அவர்களுடைய ரெண்டாவது இளைய மகன். இவர் மூத்த மகன் முகமது தௌஃபிக். நாங்கள் குடும்பமாக சேர்ந்து விஐ ஹாலிடேஸுங்கிற ஒரு உம்ரா ஹஜ் சர்வீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. வர்ற ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி எங்களுடைய முதல் பயணமாக அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு எங்களுடைய உம்ரா பயணத்தை ஆரம்பிக்கும் இருக்குது. இப்போ மற்ற நிறுவனங்கள் வந்து எழுபது எண்பது அப்படிங்கிற வைக்கிறாங்க. எங்களுடைய அறிமுக சலுகையாக இந்த அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரங்கிற இலக்கை வச்சு முதல் நூறு பேருக்கு நாங்கள் இந்த கட்டணத்தில் கூட்டிகிட்டு போகணுங்கிற விருப்பத்தில் இருக்கிறோம். எல்லாரும் பயனடையணுங்கிற எண்ணத்தினால இந்த அடிப்படையில் இந்த அமௌண்ட் வச்சுருக்கிறோம். எல்லாரும் இதை தெரிஞ்சு பயனடைஞ்சுக்குங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரெண்டாயிரத்தி பத்து வரையும் என்னுடைய ஹஜ் உம்ரா பயணத்தை நான் கூட்டிட்டு சர்வீஸ் செஞ்சு கொண்டிருந்தேன். இடைப்பட்ட காலத்தில் இடைவேளை விட்டது வந்து மீண்டும் தொடங்குவதற்கு, என் குழந்தைகள் வளர்ச்சி அடைவதற்கு இதை தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது. இன்ஷா அல்லாஹ் விஐ ஹாலிடேஸுங்கிற ஒரு நிர்வாகத்தை தொடங்கி இருக்கின்றோம். மற்ற நிர்வாகத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. மற்றவர்களை விட கம்மியாக, அதாவது எல்லாரும் பயனடைங்கிற எண்ணத்தில் ரெண்டு அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். சிறந்த சேவையாகவும் அவர் வருபவர்களுக்கு பயனுள்ள ஒரு இதாகவும் மன நிறைவோடு செயல்படக்கூடிய செயலை நாங்கள் செய்வோம் என்கிற வாக்குறுதியும் கொடுத்து அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
முகமது தௌஃபிக், நம்ம vi Holidays ஃபவுண்டரும் நம்ம என்னோடய பிரதர் வந்து முகமது அல்தாஃப். இன்ஷால்லா நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் இது துவங்கியிருக்கோம். எங்களோட பயணம் வந்து சிறப்பாக மிடில் கிளாஸ்லேருந்து எல்லாத்துக்குமே பயன்படுற மாதிரி நாங்கள் இதாகியிருக்கோம். இன்ஷால்லா சிறப்பாக இருக்கும். எல்லாரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.